பிரபல நடிகரான விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். தற்போது தனது கடைசி படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் விஜய் சினிமாவிலிருந்து விலகி முழு நேரமாக அரசியலில் ஈடுபட உள்ளார். தமிழக வெற்றி கழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளது. தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகளும் துணையுடன் செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைப்பது உறுதியாகிவிட்டது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் என கூறப்பட்டு வந்த நிலையில் தமிழக வெற்றி கழக துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அதை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்போது அதிமுக பாஜகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்காது என நிர்மல்குமார் திட்டவட்டமாக கூறியுள்ளார். மேலும் பாஜக தங்களின் கொள்கை எதிரி எனவும் அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.